யூஎஸ்ஏல வந்து வந்து ஓரிகான்ல வந்து சேலம்ன்ற ஒரு இடத்துல வந்து ஒரு டோமினா பீஸா கடை இருக்கு. கடையில வந்து பாத்தீங்கன்னா கிரீக் அலெக்சாண்டர்ன்றவர், அவருடைய வயசு வந்து நாற்பத்தி எட்டு. அவர் வந்து எப்போ ஒரு பத்து வருஷமா வந்து பீஸா வந்து ஆர்டர் பண்ணுவாரு. அதாவது அவர் வந்து நிறைய பீஸா, அப்புறம் வந்து பாஸ்தா, அப்புறம் சாண்ட்விச் ஐட்டம் இதெல்லாம் வந்து வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டா வந்து வாங்கிட்டு போறாரு, ஆர்டர் பண்ணுவார். ஸோ ஆர்டர் பண்றப்ப வந்து அந்த ஸ்கிரீன்ல காமிக்கும் அவருடைய பேரு, என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஸோ அங்க இருக்கிற ஊழியர்களுக்கு எல்லாமே வந்து அவர் நல்லா தெரியும். அவர் வந்து அந்த என்னன்னா ஊழியர்களோட நல்லா பழகியிருக்காரு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பத்து வருஷமா வந்து அந்த இதுல வந்து டெய்லி ஆர்டர் பண்ணியிருக்காரு. பாருங்க, டெய்லிலாம் பீஸா சாப்பிட முடியுமான்னு தெரியல. ஸோ அவர் டெய்லி ஆர்டர் பண்ணி அவர் சாப்பிடுறவர் போல. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா அவர் வந்து வரல. ஸோ என்னன்னா ஒரு பத்து வருஷமா பீஸா வாங்குற நபரு. ஸோ அந்த நபர் வந்து வரல. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்ல பதினோரு நாள் வரல. அவங்களுக்கு வந்து ஒரு டவுட், என்னடா இதுன்னு சொல்லி. அதாவது ஒரு மனிதனுக்கு டைம் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. சோ அங்க இருக்க மேலதிகாரி வந்து என்னன்னா அந்த பீஸா வந்து டெலிவரி பண்ற வந்து பெண்ணிட்ட வந்து என்னன்னா நீ போய் அவர் வீட்டுல போய் பாரு அப்படின்னு போன் அடிக்கிறாங்க, ரெஸ்பான்ஸ் இல்லை. சோ வீட்டுல போய் பாக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு அனுப்புறாங்க, டெலிவரி பொண்ணு. சோ அந்த பொண்ணு போகுது, அந்த பொண்ணு வந்து போகுது, சவுண்டு கொடுக்குது, கதவை தட்டுது, எந்த விதமான ரெஸ்பான்சிபிளும் இல்லை. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா வெளியில வந்து லைட் எரியுது, உள்ள டிவி ஓடுது, ஆனா ரெஸ்பான்சிபிள் இல்லை. சோ அந்த பொண்ணு வந்து ஒரு டவுட்டுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து தட்டி பாக்குது, எதுவுமே ரெஸ்பான்சிபிள் இல்லைன்னா ஏதோ ஒரு ஒரு சம்திங்கான ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு தெரியுது. சோ உள்ள அவங்க வந்து கீழே வந்து எட்டி பாக்குறாங்க. அவர் வந்து படுத்த மாதிரி இருக்கிறதா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் ஏற்பட்டிருக்கு. சோ இமிடியேட்டா வந்து நைன் ஒன் ஒன்க்கு வந்து கால் பண்றாங்க. சோ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ் வந்து அங்க இருக்க உயர் அதிகாரி வந்து கதவை தட்டி பாக்குற, எதுவுமே இல்லைன்னா கதவை உடைச்சிட்டு வந்து உள்ள போய் வந்து அவரை வந்து கூப்பிடுறாங்க. அவர் வந்து என்னன்னா ஒரு பக்கவாதத்துல வந்து உடல் சரிஞ்சு விழுந்திருக்காரு. அவரால் எதுவும் ஒன்னும் பண்ண முடியல. சோ இமிடியேட்டா வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் வந்து அவரை போய் சேர்த்து அவரை வந்து காப்பாத்துறாங்க. சோ அந்த வந்து என்னன்னா காப்பாத்துன, அதாவது அன்னைக்கு போனனாலதான் அவர் வந்து உயிர் பிழைச்சாரு. சார் டாக்டரோட அறிக்கையும் வந்து அதுதான் சொல்லுது. சோ அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா மாதிரி பண்ணி அந்த பொண்ணுடைய ஸ்கோர் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகுது. பிளஸ் அந்த பொண்ணை வந்து கௌரவப்படுத்துறாங்க. அந்த பொண்ணை வந்து போலீஸ் துறையும் கௌரவப்படுத்துச்சு. அந்த மேக்டொனால்டோட அந்த பீஸா நிறுவனம், மெயின் நிறுவனமும் கௌரவப்படுத்து.